உலகத்தில் இருக்கக்கூடிய ரயில் போக்குவரத்திலேயே மிகவும் ஆபத்தான போக்குவரத்துல இரண்டாவது இடத்தை பிடிக்கக்கூடிய இடம்தான் வந்து பார்த்தீங்கன்னா பாம்பன் ரயில் பாலம். இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இந்தியாவில், அதுவும் குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தமிழ்நாட்டில் ராமேஸ்வரத்துல தான் இந்த பாம்பன் பாலம் இருக்கு. ஸோ ராமேஸ்வரம் அந்த தீவை அடையணும்னா இந்த பாம்பன் பாலத்தின் மூலியமா தான் ரயிலில் நாம கடந்து போகணும். ஸோ இந்த பாலத்தை வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 100 ஆண்டுகளுக்கும் மேலாக இந்த பாலம் இருக்கு. ஸோ பழமையானதால புதியதாக பாம்பன் பாலம் வந்து கட்டப்பட்டது. ஸோ இந்த கட்டப்பட்ட பாம்பன் பாலத்தோட முழு தகவலை தான் நாம இந்த பதிவுல பார்க்க போறோம். பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் ஃபர்ஸ்ட் டைம் தான் பாக்குறீங்க சொன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு நேரா வாங்க. புதிதாக கட்டப்பட்டிருக்கக்கூடிய பாம்பன் பாலத்தோட முழு தகவலையும் நாம தெரிஞ்சுக்கலாம். இந்த பாம்பன் பாலம் வந்து பாத்தீங்கன்னா கடல்லையே பாத்தீங்கன்னா இரண்டு பக்கமும் கடல் தான் இருக்கும். நடு பகுதியில ட்ரெயின் வந்து போகும். நீங்க ட்ரெயினுக்குள்ள இருந்தீங்கன்னா ரெண்டு பக்கம் பாத்தீங்கன்னா கண்டிப்பா கண்ணு கெட்டுற தூரம் வந்து உங்களுக்கு தண்ணி மட்டும் தான் தெரியும். இருக்கக்கூடிய இந்த பாம்பன் பாலம் வந்து பாத்தீங்கன்னா உலகத்துல டேஞ்சரஸ் பாலம் பிரிட்ஜ் அப்படின்னு பாத்தீங்கன்னா ரெண்டாவது இடத்துல இருக்கு. ஸோ இப்படி இருக்கக்கூடிய இந்த பாம்பன் பாலம் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 100 ஆண்டுகளுக்கு மேலாக வந்து செயல்பாட்டில் இருக்கு. ஸோ கண்டிப்பாக கொஞ்சம் பழுதடைஞ்சக்கூடிய விதத்துல இருக்கிறதுனால தமிழ்நாடு அரசாங்கம் வந்து பார்த்தீங்கன்னா மத்திய அரசாங்கமும் இணைஞ்சு வந்து பார்த்தீங்கன்னா இந்த பாம்பன் பாலத்தை புதுசாக கட்டமைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கட்டமைச்சாங்க. ஸோ இந்த புதிய பாலம் கட்டம் வந்து பார்த்தீங்கன்னா பழைய பாலத்துக்கு, அதாவது மண்டபம் பகுதியிலிருந்து ராமேஸ்வரத்துக்கு பார்த்தீங்கன்னா இந்த பாலத்தை அமைச்சிருக்காங்க. 2.8 அதாவது 3 கிலோமீட்டர் அளவுக்கு இந்த பாலம் வந்து புதிதாக கட்டப்பட்டிருக்கு. இரண்டு வழிகளும், அதாவது முதல்ல இருந்த பாலம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரே வழிதான். இந்த பாலம் வந்து இரண்டு வழியா இருக்கு. ஆனா ஒரு ட்ராக் தான் வந்து அமைச்சிருக்காங்க, இன்னொரு ட்ராக் அமைக்கல. அமைக்க போற விதத்துல தான் இந்த பாலத்தை உருவாக்கியிருக்காங்க. ஸோ மறுபடியும் ஒரு பாலம் வந்து மறுபடியும் இன்னொரு ட்ராக் வந்து நம்ம கட்டணும்னா புதுசா வந்து வேலை செய்ய வேண்டியதில்லை, ட்ராக் மட்டும் போட்டா போதும். அந்த அளவுக்கு இந்த பிரிட்ஜை வந்து அமைச்சிருக்காங்க. கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா 550 கோடி ரூபாய் இதுக்காக வந்து நிதி ஒதுக்கி இருந்தாங்க. கிட்டத்தட்ட இந்த பணிகள் எல்லாமே பார்த்தீங்கன்னா 95% முடிவடைஞ்சது அப்படின்னு சொல்லலாம். இந்த ஆண்டு இறுதிக்குள்ளாக இந்த பாலம் திறக்கப்படும். இதுல முக்கியமான விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, முதலாவது இருந்த பாலம் வந்து பாத்தீங்கன்னா இரண்டு பக்கமும் இரண்டு ஜாயிண்டா இருக்கும். ரெண்டு பக்கமும் அந்த பாலம் வந்து மேல் நோக்கி செல்லும். ஆனா இப்போ அமைக்க போற இந்த பாலம் வந்து பாத்தீங்கன்னா முழுவதுமாக அந்த கப்பல்கள் போக்குவரத்துக்காக கப்பல்கள் திறக்கப்படும் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா. இப்போ வந்து அப்படி இல்லை, ஒரு பெரும் பலு தூக்கிய வந்து இரண்டு பக்கம் அமைச்சிருக்காங்க. டோட்டலா அந்த ரயில்வே ட்ராக் வந்து அப்படியே லிஃப்ட் ஆகி மேலே போயிடும். நடுப்பகுதி பெரிய அளவுக்கு ஓப்பன் கிடைக்கும். ஸோ கப்பல்கள் வெளியே போகும்போதும் வரும்போதும் எந்த விதத்திலையும் வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு தடுப்பு வந்து ஏற்படுத்தாது. ஸோ ட்ரெயின் வரும்போது அந்த மேலே இருக்கக்கூடிய அந்த பாலம் லிஃப்டடு அப்படியே கீழே இறங்கி ட்ராக்காக உருவாயிடும். ஸோ ட்ரெயின் வந்து போயிட்டு இருக்கும். இப்படிதான் வந்து கட்டமைச்சிருக்காங்க. 550 கோடி ரூபாய் செலவுல மிகவும் பிரம்மாண்டமான முறையில இந்த பாலத்தை அமைச்சிருக்காங்க. நான் ஃபர்ஸ்டே சொன்னேன் இல்லைங்களா, டாப் 10 இடத்துல ரெண்டாவது இடத்துல இருக்குன்னு சொல்லிட்டு.
இந்த பாலத்தை அமைக்கிறதன் மூலியமா முதலிடத்துக்கே வரக்கூடிய விதத்துல நம்மளுடைய ரயில்வே துறை வந்து சிறப்பாக பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். உலகத்திலேயே மோஸ்ட் டேஞ்சரஸ் ரயில்வே ட்ராக்னு பார்த்தீங்கன்னா அது இந்த பாம்பன் பாலம் தான். ஸோ ராமேஸ்வரத்தை வந்து இணைக்கக்கூடிய விதத்தில் அமைக்கப்பட்டிருக்க இந்த பாம்பன் பாலத்துக்கு குறிப்பா வந்து பார்த்தீங்கன்னா டாக்டர் APJ Abdul Kalam அவர்கள் பிறந்த ஊரான அந்த ராமேஸ்வரத்தை இணைக்கக்கூடிய இந்த பாலம் வந்து பார்த்தீங்கன்னா அவருடைய பெயரை சூட்டினா கண்டிப்பா அதுக்கு பொருத்தமானதா இருக்கும் அப்படின்னு மக்கள் மத்தியில வந்து பார்த்தீங்கன்னா பேசும் பொருளா இருக்கு. ஸோ கண்டிப்பா அவருடைய பெயரை சூட்டுறதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இருக்காது அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஸோ முதற்கட்டமாக இந்த பாலத்துல ரயில்வே துறை வந்து பார்த்தீங்கன்னா ரயில் இன்ஜின் மட்டும் வச்சு பார்த்தீங்கன்னா சோதனை நடத்தியிருக்காங்க. ஸோ அந்த முதல் கட்ட சோதனை வெற்றிகரமா முடிஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த தகவலை வெளியிட்டிருக்காங்க. ஸோ கண்டிப்பா இதுக்கு அடுத்தபடியா பார்த்தீங்கன்னா அதிகப்படியான வேலைகள் வந்து துரிதமா நடந்துகிட்டு இருக்கு. ஸோ கண்டிப்பா இந்த ஆண்டு இறுதிக்குள்ளாக கடலிலே மிதக்கக்கூடிய இந்த பாலத்தை கட்டி முடிக்கப்படும், திறந்து வைக்கப்படும், மக்கள் பயன்பாட்டிற்கு வரும் அப்படின்ற தகவலை தெற்கு ரயில்வே வந்து அமைச்சிருக்காங்க. ராமேஸ்வரம் வந்து பாத்தீங்கன்னா மீன்கள் பிடிக்கிறதுக்கு துறைமுகமாக மட்டும் இல்லாம சுற்றுலா பயணிகளை அதிக அளவுல கவரக்கூடிய விதத்துல ராமேஸ்வரம் இந்த தீவு வந்து இருக்கு. அதிக மக்கள் வந்து பாத்தீங்கன்னா சுற்றுலா பயணம் செல்வதற்கு விரும்பக்கூடிய ஒரு வழித்தடமாகவும் இந்த ட்ரெயின் ரயில்வே துறை வந்து இருக்கு. ஏன்னு கேட்டீங்கன்னா இதுல ட்ரெயின்ல டிராவல் பண்றதே ஒரு பெரிய பிரமிப்பையும் ஒரு ஆச்சரியத்தையும் ஏற்படுத்தும் விதத்துல இருக்கிறதுனால மக்கள் வந்து பல வெளிநாடுகளிலும் சரி, உள்ளூர்களிலும் சரி, இந்தியாவிலும் சரி, அநேக மக்கள் வந்து பாத்தீங்கன்னா இந்த ட்ரெயின் டிராவலை வந்து ரொம்ப லைக் பண்றாங்க அப்படின்னு. ஏன்னா இரண்டு பக்கம் கடல் தெரியும், மீன் பிடிக்கிறத பார்க்கலாம், போட் போறதை பார்க்கலாம், கடல் தண்ணியை நேச்சுரலா கடலை கிழிச்சுக்கிட்டு அந்த ட்ரெயின் வந்து போற மாதிரி ஒரு ஃபீலா இருக்கும். ஸோ ஒரு த்ரில்லராகவும் இருக்கும் அப்படின்ற விதத்துல நிறைய வந்து பயணிகள் வந்து வெளிநாட்டு சுற்றுலா தலமா வந்து இந்த இடம் வந்து சிறப்பானதா இருக்கு அப்படின்ற விதத்துல நிறைய வருமானமும் இங்க இருக்கக்கூடிய மக்களுக்கு கிடைக்கு. இதனால வந்து பாத்தீங்கன்னா அங்க இருக்கக்கூடிய மக்களுக்கு வாழ்வாதாரம் வந்து மேம்படும் அப்படின்ற விஷயத்த பார்க்கப்படுது. உலகத்திலே இருக்கக்கூடிய மிக உயரமான ரயில்வே பாலம் இருக்கக்கூடிய நாடும் நம்ம இந்திய நாடு தான். உலகத்திலேயே அதிக கடலில் பயணிக்கக்கூடிய ரயில்வே பாலம் இருக்கக்கூடிய நாடும் வந்து பாத்தீங்கன்னா நம்ம இந்திய நாடு தான். அதுல குறிப்பா வந்து நம்ம தமிழ்நாடு தான் அந்த இடத்த பிடிச்சிருக்கு. ஸோ கண்டிப்பா இந்த தகவல் வந்து உங்க எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் தெரியும்னு நினைச்சீங்கன்னா கண்டிப்பா அவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க, அவங்களும் தெரிஞ்சுப்பாங்க. புதிதாக கட்டப்பட்ட இந்த பாம்பன் பாலம் வந்து எந்த அளவுக்கு சிறப்பான விஷயங்கள் வந்து அமைஞ்சிருக்குன்ற விஷயத்தை தெரிஞ்சிருப்பாங்க. மேலும் இது சம்பந்தமான அனைத்து தகவலும் நாங்கள் உடனுக்குடன் போட்டுக்கிட்டே இருப்போம். கண்டிப்பா நீங்க தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலை பாக்குறீங்கன்னு சொன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் இது சம்பந்தமா போடக்கூடிய அனைத்து தகவலும் உங்களுக்கு தெரிஞ்சுக்கிட்டே இருக்கும். அதை பார்த்து நீங்க பயன்பெற முடியும். மீண்டும் இது போன்ற ஒரு நல்ல பதிவோடும் நல்ல தகவலோடும் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.